தமிழ்துறை பேராசிரியர் சிரிக்க வைத்து பேசினாலும் சிந்திக்க வைக்கும் பட்டிமன்ற பேச்சாளர் எழுத்தாளர் முனைவர் திரு ஞானசம்பந்தன் அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம் இப்படி சொன்ன உடனே கைதட்டுவாங்க எங்க ஊர்ல எல்லாம் நீங்க ரொம்ப அமைதியா இருந்து எங்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அது காரணம் என்ன அப்படின்னா முன்னெல்லாம் நிறைய கூட்டங்களுக்கு போவோம் கைதட்டுவோம் சிரிப்பாக எல்லாம் பண்ணுவோம் இப்போ டிவியாக பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால வீட்டுக்குள்ள உட்காந்து கைது முடியாது விசில் அடிக்க முடியாது என்ன பண்ண முடியாது அப்படியே என்ன ஆகிட்டோம்னா ஃப்ரீஸ் ஆகி உட்காந்துருக்கணும் அனைவருக்கு வணக்கம் உங்களுக்கு தான் முதல் வணக்கம் உங்களுக்கு சொன்ன உடனே ரெண்டு மூணு கைது எட்டு சத்தம் கேட்டுது மிக்க நன்றி இந்த அருமையான படத்தில் புது புதுமுகங்கள் நிறையா நடிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க நானும் தான் நான் இருந்தால விருமாண்டியில் வந்து கமல் சார் அவர்கள் திரைக்கதை எழுதுகிறப்ப நான் அதில் அந்த கதை சொல்கிறதுக்கு மதுரை மதுரை பா மொழிக்காக நான் வந்தேன் திடீர்னு நீங்கள் நடிக்கிறீங்களான்னு கேட்டார் நான் நடிங்கி போனேன் ஏன்னா அது மாடு பிடிக்கிற படம் நான் பாட்டுக்கு சரின்னு சொல்லி நீ ரெண்டு மாட்டை பிடிக்குன்னா நம்ம கதி என்ன நம்ம சிலபஸ்லேயே கிடையாது அதெல்லாம் நான் பயப்படுத்த பார்த்துட்டு அவர் சொன்னார் கவலைப்படாதீங்க நான் மாட்டை பிடிக்கிறேன் நீங்கள் எப்போவும் மேலே மயங்கிக்கப்படுங்கன்னார் பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஒத்துக்கிட்டேன் இன்றைக்கு வரைக்கும் ஒரு ஐம்பது வரைக்கும் வரைக்கும் சார் பயக்கிற சார் ஐம்பது படம் வரைக்கும் வந்துட்டேன் அவருக்கு திரிப்பு வருது ஏன்னா நானும் அவரும் இப்போ தான் ஒரு வெப்சீரிஸில் பேர் நடிச்சிட்டு வந்தோம் இதில் எனக்கு என்ன பெரிய மகிழ்ச்சி அப்படின்னா எனக்கு பிடிச்ச கதை எனக்கு பிடிச்ச அந்த பாத்திரம் அது மட்டுமே எனக்கு ஒத்து வரும்னு நான் சொல்லிடுவேன் அதுபோல் இதில் என்ன அவங்க கூப்பிட்டு அந்த சொன்ன விஷயங்களும் இயக்குனர் அவர்கள் தயாரிப்பாளர் கூட நடித்தவங்க எல்லாருமே என்னை வந்து அவ்வளோ அருமையாக பார்த்துக்கிட்டாங்க சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு சந்தோஷம் எனக்கு இருந்தது உண்மையிலேயே இதில் சொல்லப்பட்டிருக்க மாதிரியான இந்த செய்தியெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்தேன் அதுலேயும் நம்முடைய கவுர்வன் நாராயணன் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கப்போ தான் உள்ளே வந்தேன் நான் மதுரக்காரர் தான் எங்கள் தம்பி அவர் சொன்ன அந்த விஷயங்களெல்லாம் கேட்டு நானும் ரொம்ப ஏற்படஞ்சேன் என்ன நான் வந்து திரைப்படம் மட்டுமல்ல என்னுடைய யூடியூப் சேனலில் இருக்குது நான் ஆனால் நான் முதல்ல சினிமா ரசிகன் அதனால் நான் எந்த ஒரு இதையுமே காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிற கூடிய ஆள் அந்த அப்படி இருக்கிறப்ப சில கடுமையான விமர்சனங்கள் வர்றப்ப நான் ரொம்ப வருத்தப்படுவேன் இது என்ன பண்ணுறது என்ன செய்கிறது அப்படின்னு நினப்பேன் இருந்தாலும் நல்ல ஒரு படம் நல்ல ஒரு திரைக்கதை நல்ல ஒரு விஷயத்தை எல்லோரும் கொண்டு வந்து கொடுக்கணும் அதை எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் இப்போ முக்கியமாக சொல்கிறதா இருந்தால் மக்கள் தான் தீர்மானிக்கிறாங்க தேர்தல் மாதிரி தான் திரைப்படங்களும் இருக்குது அதனால் இந்த படம் இதில் சொல்லப்பட்டிருக்க இந்த முன்கதை சுருக்க மாதிரி கொடுத்துருக்குறாங்க அதை படிக்கிற போதே எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் வந்துடுது யார் அந்த கையிலன் என்ன நடக்குது அப்படின்னு இது பழைய ஸ்டைலுங்க இந்த பாட்டு புஸ்தகம் போடுவாங்க திரைப்படம் பற்றி போடுறப்ப தீபாவின் கதி என்ன அவன் அகப்பட்டானா விடை வெள்ளித்திரையில் காண்கு இப்படி போட்டு படம் பேர் டைரக்ஷன் எல்லாம் போட்டிருப்பாங்க இந்த கதை சுருக்கத்தை கையில் வச்சுக்கிட்டே பல பேர் படத்துக்கு போவாங்க அந்த காலத்தில் அதுதான் முக்கியமான ஒன்று அது மாதிரி இந்த படத்துக்கு மிக அருமையாக இவர்கள் அந்த செய்திருக்கிற பணி படத்தை நடிச்சுட்டுருக்கப்பவே அதில் ஏற்பட்ட ஒரு மகிழ்ச்சி எல்லாத்தையும் வந்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது நிச்சயமாக இப்போ எனக்கு தெரிஞ்சு அவங்க சொன்னாங்க பாருங்கள் அது மாதிரி இந்த சின்ன படங்கள் அழகான வெற்றி கொடுத்துட்டே இருக்கு அப்படியே அந்த இந்த வெற்றியும் சாதாரணமான வெற்றிகள் இல்லை அதுலேயும் டூரிஸ்ட் ஃபேமிலி அதை நான் விமர்சனம் பண்ணியிருந்த பார்த்து சசிகுமார் சார் வந்து எனக்கு ஒரு பேட்டியே கொடுத்தார் என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து அது எதுக்காக அப்படின்னா நல்ல விஷயத்தை நம்ம பாராட்டணும் அதே சமயத்தில் யாரையும் பாதிச்சிரவும் கூடாது அது மோசமானது அது மோசம் ரொம்ப மோசமானது அப் இதை சொல்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க அது ஒரு நிமிஷம் அது நின்று பார்த்தா தான் அந்த கஷ்டம் என்னான்னு தெரியும் அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன் பேசுகிறது ரொம்ப ஈஸியாக நினைப்பாங்க எந்திரின்னா நெஞ்சு வழி வந்துடும் சில பேருக்கு இல்லைன்னா வெறும் ஃபோன் எடுத்து வச்சு அப்படியே அப்படின்ட்டு கிளம்பி போயிட்டு இருப்பாங்க அந்தந்த கஷ்டம் அது எதுக்கு தான் இப்போ இந்த இந்த போடியுமே எதுக்குன்னா நடுக்க வெளியே தெரியாமல் தான் பிடிச்சிக்கிட்டு நிற்கிறோம் அப்படியே அதெல்லாம் நமக்கு தெரியும் அதுபோல் திரைப்படத்துலையும் அவங்க நடிக்கிறதுக்கும் எடுக்கிறதுக்கும் எத்தனை எத்தனை கஷ்டங்களை பட்டிருப்பாங்க அதெல்லாம் நம்ம பார்க்குறோம் எல்லாத்தையும் தாண்டி ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதும் அதை படம் வெற்றி அடைகிறதும் அதில் யாரும் கெட்ட படம் எடுக்கிறது இந்த படம் ஓடவே கூட அப்படி யாரும் எடுக்க மாட்டாங்க ஓடணும்னு தான் எடுக்கிறாங்க அது ஓ அது என்னமோ சில நேரங்களில் சூழல் அப்படிலாம் இருக்கலாம் இருந்தாலும் நம்ம வெற்றியை நோக்கி நகருவோம் வெற்றிக்கான முயற்சி எல்லாமே செஞ்சிட்டோம் இந்த சில பேர் சொல்கிறாங்கள நல்லா தான் எழுதியிருக்கேன் ஒன்றும் கவலை இல்லை அப்படிம்பாங்க அந்த அதே மாதிரி நல்லா உழைச்சிருக்கோம் அதுக்கான வெற்றி நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அந்த விடையை நீங்கள் தான் தரப்போவீர்கள் நன்றி வணக்கம்